வணக்கம்.
ନମସ୍ତେ।
ମୋ ନାଁ ହେଉଛି ମଞ୍ଜୁ।
ନମସ୍କାର।
ନମସ୍ତେ ସାର୍।
வணக்கம்.
நான் எஸ்டிசி எக்ஸ்போர்ட்ல ஃபைவ் இயர்ஸா ஒர்க் பண்றேன்.
நான் தஞ்சாவூர்லேருந்து இங்கே வந்திருக்கிறேன்.
मेरा गांव बिहार है।
நான் வந்து சேலம் ஏற்காடுலேருந்து வந்திருக்கேன்.
ଟ୍ରେନିଂ ସାଙ୍ଗେ ସାଲାରୀଟା ବି ଦଉଛ।
ଆଉ ଖାଇବା ପିଇବା ସବୁ ଫ୍ରି ଦେଉଛି, କମ୍ପାନୀ ଦେଉଛି।
இது நமக்கு வந்து எந்த மிஷின் வந்து நமக்கு நல்லா தெரியுமோ அந்த மிஷினை கொடுத்து அஹ், எல்லாம் ட்ரைன் பண்ணி அதுக்கு சேலரி கொடுத்துட்றாங்க.
ಮೇಡಮ್ ಎಲ್ಲ ಉಪಕಾರ ಮಾಡಿದೆ ಸರ್.
இப்போ லைன் சூப்பர்வைசராக போஸ்டிங் போட்டு கொடுத்துக்கிறாங்க.
ಹಾಸ್ಟೆಲ್ வந்து ஃப்ரீ, சாப்பாடும் ஃப்ரீங்க. அதனால எனக்கு மொத்த அமௌண்ட் சேலரி நான் வீட்டுக்கு கொடுக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க கம்பெனி வந்து ஒரு மிகப்பெரிய கம்பெனி, பெருமாநல்லூரில் அமைஞ்சிருக்கு. இந்த கம்பெனிக்கு தான் ஆள் எடுக்கிறோம். இது கட்டிங் செக்ஷன். ஃபஸ்ட் எடுத்தோன்னே கட்டிங் செக்ஷன் காமிக்கிறோம். கட்டிங் செக்ஷன் அடுத்தது வந்து இந்த கட்டிங் செக்ஷனில் பீஸ் எல்லாமே கட் பண்ணி அந்தந்த பார்ட் பார்ட்டாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த பார்ட்ஸ் எல்லாமே சேர்த்தா நம்ம வந்து ஸ்டிச்சிங் ஏரியா கொண்டு போவாங்க. இது எல்லாமே சைஸ் வாரியாக பிரித்து எடுத்துகிட்டு இருக்காங்க. கட்டிங் செக்ஷனுக்கு ஆள் தேவைப்பட்டுருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே தமிழ் ஆள் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதியிலிருந்து வந்து நம்ம வந்து ஆள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா மாவட்டத்திலேருந்தும் பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க, முப்பத்தி அஞ்சு வயசுக்கு உள்ளவங்க, பெண் பணியாளர்கள் அதிகமாக ஆள் எடுத்துகிட்டு இருக்கோங்க. அதிகமாக பெண் பணியாளர்களுக்கு வேலைக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க. இது ஸ்டோரேஜ் ஏரியா.
எல்லாம் தச்சு முடித்து பேக் பண்ணி எக்ஸ்போர்ட்டுக்காக ரெடியாக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இது கட்டிங், லே கட்டிங்கு. இந்த கட்டிங் செக்ஷனுக்கும் வந்து லே பெண் பணியாளர்கள் ஆள் தேவைப்படுறாங்க. ஸ்டிக்கரிங் அடிக்கிறதுக்கு, சைஸ் பிரித்து வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஆள் தேவைப்படுறாங்க. இது ஃபினிஷிங் ஏரியா. செக்கிங் முடிச்சுட்டு அயனிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபினிஷிங் ஏரியா, ஃபினிஷிங்லேயும் வந்து லேடிஸ் வந்து அயனிங் ஆள் இருக்காங்க, அவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுவும் ஃபினிஷிங் ஏரியா தான். கம்பெனி பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். முக்கியம்
முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, எல்லாருமே வீக்லி சேலரி கண்டி கேட்பீங்க. அந்த வீக்லி சேலரி பண்ணி கொடுக்குற கம்பெனிங்க. பெண் பணியாளருக்கு கேண்டீன் வசதி இருக்குது, ஹாஸ்டல் வசதி இருக்குது, ப்ளஸ்ஸு வீக்லி சேலரி இருக்குது. கிராமத்துலேருந்து வர்றவங்க வந்து எனக்கு வார வாரம் குழு கட்டணுங்க, எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, மாத சம்பளம் செட் ஆகாது, வார சம்பளம் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு வேலை வாய்ப்பு அப்ளை பண்ணுங்கள். வீக்லி சேலரி வெள்ளிக்கிழமையே சேலரி கிரெடிட் ஆயிருங்க. சனிக்கிழமை பேங்க் லீவ்னா வெள்ளிக்கிழமை கிரெடிட் ஆயிரும். இல்லை சனி ஞாயிறு தொடர்ந்து மூணு நாள் லீவ் வந்தால் மட்டுமே திங்கக்கிழமை சேலரி கொடுக்கப்படும். மற்ற நாள் எல்லாமே வெள்ளிக்கிழமை நைட்டே உங்களுக்கு சேலரி ஏறிடும். இந்த ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது finishing section.
Packing and finishing section இது. கண்டிப்பாக இந்த ஒரு வேலை இப்போ ஃபினிஷிங்கில் உள்ளவங்களுக்கும் பேக்கிங் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதிகமாக டைலர் பணியாளர்கள் தான் அதிகமாக நமக்கு கேட்குறாங்க. சிங்கர், ஓவர்லாக், ஃபேட்லாக் இந்த மூணுத்துக்குமே வந்து டைலர் பணியாளர்கள் தான் அதிகமாக கேட்குறாங்க. அடுத்தது செக்கிங், ஹெல்ப்பர், பேக்கிங் இது எல்லாத்துக்குமே ஆள் கேட்டுட்ருக்காங்க. இந்த கம்பெனியை கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிங்க. மிகப்பெரிய கம்பெனிங்க. அதே மாதிரி போனஸ் வசதி இருக்குது உங்களுக்கு, கேன்டீன் வசதியும் இருக்குது. அடுத்தது இது வந்து ஆஃபீஸ் செக்ஷனுங்க. படித்தவங்களுக்கு வந்து அலுவலகத்தில் வந்து வேலைவாய்ப்பு பண்ணி கொடுக்குறோம். படிக்காதவங்களுக்கு உள்ள கம்பெனியில் வேலை படு பண்ணி கொடுக்குறோம். கிட்டத்தட்ட முந்நூறு பேர் வந்து உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு வந்து கேன்டீன் வசதி நம்ம பண்ணி கொடுக்குறோம். கேன்டீனை பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு, அவ்வளோ நீட்டாக இருக்கும். அப்போக்கப்போ நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ நீட்னஸ் ஒன்று. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா தண்ணீர், குடிநீர் வசதி. குடிநீர் வந்து cooling water, hot water, normal water மூணு வாட்டருமே பண்ணி கொடுக்குறாங்க. இதே மாதிரி வேலை வாய்ப்பு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு Kathirabarna YouTube சேனலில் பாருங்கள். நல்ல நல்ல ஒரு வேலை வாய்ப்பு நம்ம அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை பார்த்து வேலைக்கு வந்தவங்க இது வரலையும் வேலையை விட்டு திரும்பி போனது சரித்திரமே கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அயனிங் செக்ஷனுக்கு ஆள் கே கேட்டிருக்காங்க. அயனிங்லாம் பாருங்கள் எப்படி அயனிங் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. அயனிங்கில் அவ்வளோ அருமையாக ஸ்பீடாகவும் அயன் பண்ணலாம், பீஸ் ரேட்டுக்கு அயன் பண்ணிக்கலாம், இல்லை ஷிஃப்ட்டு அடிப்படையில் அடிப்ப அயன் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து ஆள் எடுத்துகிட்ருக்கோம். பாருங்கள், இவங்க வந்து பீஸ் ரேட்டுக்கு வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. பீஸ் ரேட் வேலை பார்க்கும்போது அவங்க கையில் எவ்வளோ பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கு பாருங்கள். ஒரு நாளைக்கு வந்து அயன் மாஸ்டர் வேலை பார்த்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வந்து குறைஞ்சது ஆயிரத்தி இரநூறுவாங்க. இன்னும் ஸ்பீடாக இதோட ஸ்பீடாக வேலை பார்க்குறவங்களாம் இருக்காங்க அயன் மாஸ்டர். அவர் கையும் காலும் உடம்பெல்லாம் எப்படி வேலையை எப்படி ஆடுது பாருங்கள், எப்படி அயன் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த மாதிரிலாம் நீங்கள் அயனிங்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ ஸ்பீடாக அயன் பண்ணுவாங்க. அவ்வளோதான் அயனிங்க. இவ்வளோ ஸ்பீடாக அயன் பண்ணுறாங்கன்னா ஒரு பீஸுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பீஸுக்கு வந்து குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரூபா இருபது பீஸு ஒரு பீஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பீஸுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரூபா ஐம்பது பீஸாக ஒன்றே முக்கால் ரூபா வரலையும் கொடுப்பாங்க. அப்போ ஒரு நாளைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வரலையும் ஒன்றரை ஷிஃப்ட்டுக்கிட்ட வேலை பார்த்துருவாங்க.
கண்டிப்பாக வேலை பழகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து வேலை பழகி கொடுத்துட்ருக்காங்க அயனிங்கில். இது வந்து பேக்கிங் செக்ஷனுங்க. பேக்கிங் செக்ஷனில் வந்து ஒரு சிங்கிள் டேக், எக்ஸாம்பிள் வந்து பீஸ் ரேட்டில் வந்து வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிங்கிள் டேக் இந்த மாதிரி போட்டாங்கன்னா ஒரு டேகுக்கு ஐம்பது பைசா, ஒரு கவருக்கு ஐம்பது பைசா, அந்த மாதிரி அந்த ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. அந்த ஸ்டிக்கருக்கு வந்து முப்பது பைசா. அப்போ ஒரு டேக் அடித்து ஒரு கவர் போட்டாங்க, ஒரு ஸ்டிக்கர் ஒட்டினாங்கன்னா ஒரு ரூபா முப்பது பைசா அந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து ஃபுல் ஸ்லீவ் வந்து அயன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பேசிக் ஃபுல் ஸ்லீவ் அயன் பண்ணும்போது இதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பீஸ் ரேட்டில் அயன் பண்ணாங்கன்னா ஒரு பீஸுக்கு வந்து ரெண்டே கால் ரூபாயிலேருந்து ரெண்டு ரூபா ஐம்பது பைசா வரையும் கிடைக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி ஷிஃப்ட் அடிப்படையில் வேலை பார்த்தாங்கன்னா டெய்லி ஒரு நாளைக்கு வந்து ஐநூற்றி ஐம்பது வரலையும் ஷிஃப்ட்டுக்கு கொடுப்பாங்க. ஐநூறு டு ஐநூற்றி ஐம்பது வரலையும் கொடுப்பாங்க. அப்போ ஒரு நாளைக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் வரலையும் வேலை பார்ப்பாங்க ஷிஃப்ட் அடிப்படையில். கம்பெனி ஷிஃப்ட் அடிப்படையிலனா எட் எட்நூறுரூவாய்க்கு வேலை பார்க்கலாம். இதே பீஸ் ரேட்டாக இருந்தாக்கா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கம்மி இல்லாமல் ஒரு அயன் மாஸ்டர் வேலை பார்ப்பாங்க. நார்மலாக இப்போ தான் பழகுறாங்க அப்படின்னாக்கா அவங்க ஒரு ஏழ்நூறுவா எட்நூறுவாய்க்கு வந்து வேலை பார்ப்பாங்க. அயனிங்கும் ரொம்ப ரொம்ப ஆளும் நிறைய தட்டுப்பாடு இருக்குங்க. அயனிங் தெரிஞ்சவங்க வேலை யாரும் வேலை இல்லாமல் நான் ஊரில் இருக்கேங்க, அயனிங் வேலை இல்லைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.
டேய், எம்டி பாக்ஸ் எங்கடா?
நிறையவே பேசுனாங்க.
நிப்பாட்டி.
சரிங்கம்மா, நான் உங்களுக்கு தானே வேலை கொடுத்தேன். நான் உங்களுக்கு தானே மூணு நாள் வேலை கொடுத்தேன். நான்
ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டிடுங்க. அதுக்கு எங்கே இருக்குது?
ஓபி அடிச்சாங்க, எங்கே வேணாலும் நீட்டாக இருக்காங்க. ஓபி அடிச்சாங்க. இப்போ தான்.